ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். கன்னிராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் புதன் பகவான் எப்படி இருக்கிறார்? புதன் பகவான் மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்து மாதம் முழுவதும் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் ராசிநாதனும் நல்ல இயல்பாக சுபத்துவமாக வலுத்திருக்கிறார்கள். மூன்றாம் இடம் முயற்சி பாவகம், தொட்டது துலங்கும், புது முயற்சிகள் எல்லாமே பலிக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இருக்கிறது நவம்பர் மாதம். ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அதாவது ரெண்டாம் இடத்துல சுக்கிராச்சாரியார், பதினோராம் இடத்துல குருநாதர். தனம் குடும்பம் பாகிஸ்தானத்துல சுக்கிரனும் லாபஸ்தானத்துல குருவும், ரெண்டில் சுக்கிரன் பதினொன்றில் குரு. யாருக்கு கிடைக்கும் இந்த யோகம்? அற்புதமான வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். குருவினுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் மூன்று ஏழு பதினொன்று ஐந்தாம் இடங்கள் வலுத்திருக்கிறது. மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம், ஐந்தாம் இடம் எல்லாமே இயல்பாக வலுத்திருக்கிறது. ரெண்டாம் இடத்துல சுக்கிராச்சாரியார் நல்லபடியாக ஆட்சி பெற்றிருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு மூன்றாம் இடத்துல உச்சகுருவின் பார்வைக்குள் வருகிறார். சூரியனுக்கு மூன்றாம் இடம் அதி அற்புதமான இடம். இப்போது உங்களுக்கு கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. கண்டச்சனி பகவான் நேரடியாக உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். கோச்சார அமைப்புகள் அப்படி இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகம் நல்ல யோக ஜாதகமாக இருந்து இப்போது உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதம் உங்களுக்கே உரிய மாதம். தொண்ணூற்றி ஒன்பது மார்க் எடுக்கலாம். அத்தனை கோச்சார அமைப்புகளும் அதி அற்புதமாக இருக்கிறது. ராகு கேதுக்கள் ஆறு பன்னெண்டு அச்சுகளில் இருக்கு இருக்கிறார்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராகு கேதுக்கள் ஆறு பன்னெண்டு அச்சுகளில் இருப்பது அற்புதமான ஒரு கொடுப்பினை. பதினொன்றில் குரு, லாபத்துல குரு, தனஸ்தானத்துல சுக்கிராச்சாரியார், ராசிநாதன் மாதம் முழுவதும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். உச்ச உச்சகுருவோட இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் மூன்று ஏழு பதினோராம் இடங்களும் வலுத்து ஐந்தாம் இடமும் வலுத்திருக்கிறது. மூன்று ஏழு ஐந்து பதினொன்று இரண்டாம் இடம் ஆறு பன்னெண்டாம் இடம் எல்லாமே வலுத்திருக்கிறதே. தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும் என்பது இதுதான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது முதல்ல இயல்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். அதாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல காதல் வர இருக்கிறது. காதலித்து கொண்டு, அதாவது லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்லபடியாக காதல் அமைப்புகள்ல இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுகிறது. உங்களுடைய காதலை உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெற்றவர்களிடம் சொல்லி உங்களுடைய காதலுக்கு சம்மதம் வாங்கக்கூடிய அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு கன்னியா ராசிக்காரர்கள் இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் காதல் கல்யாண அமைப்புகள்ல நல்லபடியாக வெற்றி அடைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது திருமணத்தில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுகிறது, தவிடு பொடி ஆகிறது, நல்ல வரன் கிடைக்கும். குருபலம் வருகிற போது திருமணம் செய்தால் அந்த வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும், பயன் தரும். அதாவது பிரயோஜனம் உள்ள நல்ல திருமணமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை துணை என்றது இன்றியமையாதது. திருமணம் செய்யாமல் கூட இருந்து விடலாம். ஆனால் திருமணம் செய்து அது ஒரு கூடாத வாழ்க்கையாக, நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருந்தால் நீங்கள் இறந்து நரகத்துக்கு போக தேவையில்லை, இங்கேயே நரகமாகிவிடும். குருபலம் வருகிற போது திருமணம் செய்தால் அந்த வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கன்னியா ராசிக்காரர்கள். ஏழாம் இடத்துல சனி பகவான் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிற போது வேற்று இனம், வேற்று மதம், வேற்று மொழி பேசக்கூடிய அந்நியர்களுடைய அறிமுகம் கிடைத்து அந்த அறிமுகத்தால எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. நண்பர்களால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். தொழில் கூட்டாளிகள், அதாவது கூட்டு தொழில், பங்கு பங்கு வியாபாரம், கூட்டு தொழில் நீங்கள் செய்து கொண்டிருந்தால் கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டுக்கு நிலையான சொத்துக்களை வாங்க முடியும். தங்கம் வாங்க, அதாவது குடும்ப பெண்களுக்கு நிலையான சொத்துகள் வாங்க முடியும். குறிப்பாக தங்கம் வாங்க முடியும். ஒரு ரெண்டு கிராம் தங்கம் என்றாலும் வீட்டிலே வாங்கி வைக்கக்கூடிய அற்புதமான காலம். வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. அதாவது தனகாரகர் குரு நல்லபடியாக உச்ச, அதாவது உச்சமடைந்த லாபத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல சுக்கராச்சாரியார் இருக்கிறார். பணமழை கொட்ட போகிறது. அப்படி நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நவம்பர் மாதம் உங்களை பிடிக்க முடியாது, கொடி கட்டி பறக்க போகிறீர்கள். கன்னியா ராசிக்காரர்கள் எல்லா புது முயற்சிகளிலும் எடுத்து வெற்றி வாகை சூட முடியும். தைரியம், வீரியம், பராக்கிரமம், ஒரு விதமான கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். பார்க்கலாம், நம்மாலும் எதுவும் முடியும். இறை அருள் இருக்கிறது, நம்மிடம் நம்மிடம் திறமை இருக்கிறது, செயல்படலாம் என்று சொல்லி நீங்கள் இறங்கினால் வெற்றி வாகை சூட முடியும். சரியாக எங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். ராசிநாதன் ஏற தோரா தோராயமாக மாதம் முழுவதுமே உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் இடம் வலு வலுத்திருக்கிற போது தைரியமாக நீங்கள் ஒரு செயலில் ஈடுபடக்கூடிய சூழல் ஏற்படும். அதாவது மூன்றாம் இடம் சாதாரண இடம் இல்லை. என்னுடைய நீண்டகால ஜோதிட பயணத்துல இந்த மூன்றாம் இடத்துக்கு நான் பலவிதமான விளக்கங்கள் தந்திருக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு மறுபடியும் அதை பதிவு செய்கிறேன். மூன்றாம் இடம் என்கிற போது உங்களுடைய முயற்சி பாகம், நீங்கள் பிறந்த காலத்துல உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு ஒரு கொடுப்பனவு இல்லை என்றால் உங்களுடைய சொந்த முயற்சியால நல்ல முயற்சிகளை எடுத்து வெற்றி வாகை சூட முடியும். அதற்கு குரு பலம் வர வேண்டும். இப்போது பலம் வந்திருக்கிறது. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரக்கூடிய காலம் மூன்றாம் இடமும் குருவும் வலுத்திருக்கிற போது நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்த நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். அதாவது நல்ல தொடர்புகள் கிடைக்கும். தொழில முன்னேற்றமாக போகலாம். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல இடமாற்றங்கள் கிடைக்கும். அதனால பத பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரத்துக்கு எந்த தடையும் இல்லை. உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து விரிவடையும். கல்வியில முன்னேற்றமாக போகலாம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். தொழில நல்ல வருமானம் இருக்கும், லாபம் இருக்கும், திருமணம் நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் இருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும். அதாவது கனவுகள் பலிக்கும், வாக்கு பலிதம் ஏற்படும். இரண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறது. இரண்டாம் இடம் சுக்கராச்சாரியோட இருப்பால நல்ல சுபத்துவமாக இருக்கிற போது உங்களோட வார்த்தைகளை காப்பாற்ற முடியும்.
என்ன சொல்கிறீர்களோ அதை செய்து காட்ட முடியும். நல்ல நல்லதே நினைக்கிறீர்கள், நீங்கள் நினைப்பதை அப்படியே சொல்ல முடியும், சொல்வதை செய்து காட்ட முடியும். அதாவது உங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே ஒரு நேர்கோட்டுக்குள் வருகிறது. இந்த வாய்ப்பை கன்னியா ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும். எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் நல்ல வலுவாக இருந்து நல்ல உங்களுக்கு நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால், இப்போது உண்மையில சொல்றேன், கன்னியா ராசிக்காரர்கள் இந்த நவம்பர் மாதத்துல உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஃபவுண்டேஷனே போட்டு விடுவீர்கள். தொழில்ல, உத்தியோகத்துல, குடும்பத்துல, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல, மன நிம்மதியில, பொருளாதாரத்துல அனைத்திலுமே ஏற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம். சரியாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத ஆண்டினுடைய கடைசிக்கு வந்திருக்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்க போகிறது. அற்புதமான பொற்காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சியை கூட உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதே. கண்ட சனியால உங்களுக்கு ஏற்பட்ட கவலை, சோகம், பயம், பதட்டம், மன அழுத்தம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை எல்லா அனைத்திலிருந்தும் அப்படியே விடுபட போகிறீர்கள். நவம்பர் மாதம் உங்களுக்கே உரிய பொற்காலம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். குல தெய்வத்தை சென்று வணங்கி விட்டு வாருங்கள். உற்சாகமாக புது முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடலாம். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். உங்களுக்கு தேவையானவற்றை வாங்க முடியும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். வயதான பெரியவர்கள் கூட ஆரோக்கியம் மேம்படும். ஆண்களுக்கு கை நிறைய வருமானம் இருக்கும். தொழில, வருமானத்துல, முன்னேற்றத்துல எந்த தடை தாமதங்களும் இல்லை. திருமண வாய்ப்புகள் கூடி வரும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து வேற்றுமைகள் இருந்திருந்தால் அது அப்படியே விலகும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில பரஸ்பரம் புரிதல் ஏற்படும். விலகி சென்று விடலாம் என்று இருந்த தம்பதி தம்பதிகள் மறுபடியும் ஒன்று சேரப் போகிறீர்கள். இளமைக்கால நினைவுகளோடு காதலித்துக் கொண்டு மறுபடியும் ஒன்று சேர போகிறீர்கள். அதாவது காதலன் காதலி, கணவன் மனைவி, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், புதிதாக அறிமுகமாகக்கூடிய மனிதர்கள், நண்பர்களுக்கு இடையில நல்ல அந்யோன்யம், பரஸ்பரம் புரிதல் ஏற்பட போகிறது. பொருளாதாரத்தில் அதாவது காசு பணத்தை கண்களால் பார்க்க போகிறீர்கள். இரண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். வார்த்தைகளில் விளையாடலாம். அற்புதமாக இருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்கள் இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும். இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய ஜாதகம் யோக ஜாதகமா இல்லையா, இவை அனைத்தையும் இணைத்து கொண்டு கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை எடுத்து பழக வேண்டும். எது எப்படி இருந்தாலும் தசாபுத்திகள் தான் இப்போது உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்ற சம்பவங்களை தீர்மானிக்கும். தசாநாதர்கள் புத்திநாதர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கோச்சார கிரகங்கள் எடுத்து தந்து விட்டு போகும். இதுதான் சூழ்நிலை. எது எப்படி இருந்தாலும் கோச்சார அமைப்புகள் எல்லாம் போதும் போதும் என்று உங்களுக்கு நன்மைகள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஜாதகம் எவ்வளவு மட்டமான ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு முப்பத்தைந்து சதவீதமான நன்மைகள் உறுதியாக நடக்கும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் தொண்ணூறு மார்க்ஸுக்கு மேலாக நீங்கள் வாங்க முடியும். கன்னியா ராசிக்காரர்கள் இந்த வா இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.